அதாவதுங்க, ஹரிநாடார் அவர்களும் முத்து ரமேஷ் நாடார் அவர்களும் காமராஜர் ஒரு மாநில தலைவர், பசும்பொன் தேவர் ஒரு வட்டார தலைவர் அப்படி என்று நிறைய ஊடகங்கள்ல பேட்டி கொடுத்து வருகிறார்கள். அவர்கள் இருவரையும் பார்த்து நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். தேவர் திருமகனார் அவர்கள் உங்களுடைய செயல்பாட்டுக்கு நீங்கள் ஒரு வட்டார தலைவராக வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஒரு வட்டார தலைவருக்கு இருக்கின்ற கூட்டமும் பேராதரவும் ஒரு 10ல ஒரு பங்கு கூட இன்றைக்கு காமராஜருக்கு இல்லையே, அது ஏன்? அப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தான் மாநிலத்தின் தலைவராக இருக்கக்கூடிய தகுதி உள்ளவர். அவரை சதிகளால் ஒடுக்கப்பட்டு விட்டார் என்பதுதான் உண்மை. இதை உணரும் வரைக்கும் நீங்கள் இந்த ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுத்தது பொய் என்றும் பேசிக்கொண்டேதான் இருப்பீர்கள். நீங்கள் உணரும் வரைக்கும் இதுதான் உண்மை.